நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் பொதுவாக இந்த வெயில் சீசன் வந்தாலே நம்ம வந்து ரொம்ப காரம் புளிப்பு அந்த மாதிரிலாம் ரொம்ப சேர்த்துக்க மாட்டோம். அதுக்காக சேர்த்துக்காமே இருக்க மாட்டோம். அதனால அந்த சமயத்தில் வந்து அது இனிமேல் வெயில் கூட கூட உச்சத்தில் இருக்கும்போது நம்ம வந்து கூட மட்டும் கொஞ்சம் நல்லா அப்படியே அந்த இலசா சாப்பிட்றதுன்னு செட்டிநாடு பக்கம் சொல்லுவாங்க. ரொம்ப காரம் இல்லாமல் ராத்திரியில் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிச்சிருப்போம், மத்தியானம் சாப்பிட முடியாது, நைட்டில் அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சிரமமாக இருக்கிற நேரங்களில் ஒரு பருப்பு துவையலை வச்சு ரசம் வச்சு சாதம் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நான் நினச்சேன் ஒரு முப்பருப்பு துவையல்னு பண்ணுறது. அதாவது உளுந்து, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு மூணு சேர்த்து ஒரு துவையல் பண்ணால் அது நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த பருப்பை அரைச்ச அம்மியோ மிக்சியோ அதை கழுவிட்டு ஒரு ரசம் வச்சிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் துவையலுக்கு இதுக்கு நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, மூணு பூண்டு, கொஞ்சமாக தேங்காய், ஒரே ஒரு சின்ன சொல புளி, அதே மாதிரி கொஞ்சம் பெருங்காயம். இந்த பெருங்காயம் தான் போட போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். பெருங்காயம் இப்போ நான் சேர்க்க போகிற இந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பி பெருங்காயம் வந்து இந்த கேட்ரிங் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வருது. அதாவது மாவு மாதிரி இருக்கு, எடுத்து அப்படியே கரைச்சிக்கலாம், அல்லது நம்ம வறுத்து எடுக்க போகிற போது போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப வாசமாக இருக்குது. அதனால அதுதான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் லாஸ்ட்ல பெருங்காயம் போட போகிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கட்டியை முதல்ல உடச்சி இப்போ இதில் போட்டுருங்க. பொரிஞ்சதுக்கு பொரிஞ்சிட்டு இருக்கும்போது இதை மற்றதெல்லாம் போட்டுடலாம். பூண்டும் புளியும் நம்ம லாஸ்ட்ல சேர்க்கணும் தேங்காயோட. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். பருப்பு வகைகள், காஞ்ச மிளகாய். மிளகாய் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஒரு துளி காரம் தெரிகிற மாதிரி வேணுங்கிறதுனால நான் அப்படி போட்டிருக்கேன். அது வேண்டாம்னு நினைக்கிறவங்க மிளகாயை அளவு குறைச்சிடுங்க. ஆனால் நல்லா செவந்து வறுபடணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். வறுத்துட்டு பார்ப்போம். இது வந்து இந்த மாதிரி செவந்து வரணும். நல்லா பாருங்க, இந்த மாதிரி செவந்து இருக்கணும். எல்லா பருப்பும் இதே மாதிரி ஒன்று போல செவந்து வரணும். இப்போ இதில் பூண்டு, புளி, தேங்காய், சாரி பூண்டை நான் போட்டுட்டேன். இப்போ என்னமோ ஏதோ நான் வந்து பேசிட்டே போட்டுட்டேன். பூண்டை லாஸ்ட்டில் போடணும். பூண்டை மட்டும் எடுத்துடுறேன். பேசிக்கிட்டே இதை விட்டுட்டேன். அவ்வளோதான். இதை வந்து தேங்காயும் புளியும் இதில் போட்டிருக்கேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது ரெடி. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, இங்கே உப்பு தேட வேண்டியதாக இருக்குது. இப்போ இதை வறுத்தாச்சு இல்லையா, இந்த உப்பு சேர்க்கணும்.
உப்பு, பெருங்காயம் சொன்னேன் இல்லையா, இந்த பெருங்காயம் இவ்வளோ கூட வேண்டாம், இது ஜாஸ்தி, அவ்வளோதான். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கலர். அம்மி இருந்ததுன்னா மிளகாயும் புளியும் உப்பையும் வச்சு நல்லா ஓட்டிட்டு அதுக்கப்புறமா அதை அரைக்கணும், சூப்பராக இருக்கும். இந்த குட்டி அம்மியில் என்னால் முடியல, அதனால நான் வந்து மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரகரப்பாக அரைச்சிட்டு லாஸ்ட்டில் பூண்டை போட்டு சும்மா ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கணும். பூண்டு ஆப்ஷனல், வேண்டாம்னு நினைக்கிறவங்க பூண்டை விட்டுடுங்க. அதை அரைச்சாச்சு. அரைச்சதை இதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். ஸ்பூனில் வச்சு தண்ணி ஊற்றி ஊற்றி எடுங்க. அதே மாதிரி இங்கே இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் நான் வந்து அப்படியே வடிக்கலை, ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் இருக்கும், இல்லை ஒரு ஸ்பூன் இருக்கும், அந்த அளவு விட்டுருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து ஒரு ரசம் தாளிக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதில் ரசம் வைக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, தொகையில தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதில் ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு கொஞ்சம் தொகையிலையும் விட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தொகையில அதில் விட்டுடுங்க. விட்டு அதையும் நல்லா சேர்த்து தண்ணி ஊற்றி எடுத்துருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் கையில் தாங்க கரைக்கிறேன். கையில் கரைக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் மிக்சிலேயோ இதுலையோ சௌகரியமாக கரைச்சிக்கங்க. எனக்கு அந்த கையில் கரைச்சி பழக்கம். தண்ணியில் வந்து கொஞ்சம் புளி தண்ணியில் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு பூண்டு பல் அது நசுக்கி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு பெருங்காயம் எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இந்த தண்ணி இதோட ஊற்றிடுறேன், அவ்வளோதான். இப்போ இதை ரசத்தை நம்ம தாளிச்சு கொட்டணும். இதில் மிளகு சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அதில் போட்டுக்கணும். நான் தாளி போடணும்னு பார்க்கலாம். மிளகு சீரக பொடி, வெறும் மிளகு சீரகம். ஒருவேளை இந்த பொடி உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் சும்மா ரெண்டே ரெண்டு ஒரு அம்மியிலையோ இதுலையோ அப்படியே நசுக்கி எடுத்துக்கோங்க. அந்த ரசத்தோட டேஸ்ட்டுக்கும் ஃப்ளேவருக்கும் இது அவ்வளோதான். இப்போ இதில் வந்து ஏற்கனவே எண்ணெய் இருக்கும், அதனால் ஒரு அரை ஸ்பூன் நான் எவ்வளோ ஊற்றிருக்கேன் பாருங்க, அவ்வளோதான் ஊற்றிருக்கேன், அது போதும். இந்த எண்ணெய் காயிற போது ஜஸ்ட் ஒரு அரை ஸ்பூன், ஏன்னா கொஞ்சமாக தான் நம்ம ரசம் வைக்கிறோம். இந்த தண்ணி வீணாகாமல் இதில் ரசம் இதில் வைக்கும்போது அந்த பருப்பு வறுத்து அரைச்ச வாசம், அதுக்கப்புறம் இந்த தேங்காய் உப்பு புளி எல்லாம் சேரும்போது அது ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும், அது நல்லாயிருக்கும். அதனால தான் எனக்கு அதை அப்படி வைக்கிறேன். ரெண்டே ரெண்டு வெந்தயம், அவ்வளோதான். அதை ஊற்றிடலாம்.
பாருங்க, மேலே நல்லா நுர கூடி வந்து ரசம் ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை ஊற்றிடலாங்க. ஸோ இப்போ ரசமும் ரெடி, தொகையலும் ரெடி. நல்லா குழஞ்ச சாதத்தில் இந்த ரசத்தை விட்டு பிசைஞ்சிக்கிட்டு இந்த தொகையில தொட்டுக்கிட்டு ஒரு அப்பளமோ வடகமோ எதையோ வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, வாய்க்கு ருசியும் இல்லை மட்டும் இல்லை, உடம்புக்கும் நல்லது செய்யக்கூடியது. ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வெயிலுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.